டாய்லெட் ஏரியா எங்கே இருக்கணும், அது ரொம்ப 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 முக்கியம். டாய்லெட் ஏரியா 4 மூலையில் இருக்கிறத விட மேற்கு பகுதி நடு பாகத்தில் இருக்கிறது தான் மிகப்பெரிய சிறப்பு. வடமேற்க ஒட்டியும் கார்னரில் போகாமல் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். 100% வந்து வடமேற்கு மேற்கு பகுதியில் தான் டாய்லெட் இருக்கணும். மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு டாய்லெட்டும் கெஸ்ட் பெட்ரூம் ஒரு டாய்லெட்டும் நடுவில் வெஸ்ட் பாகத்தில் 180 270 டிகிரியில் நம்ம பண்ணிட்டோம்னா 100% வாஸ்து பக்காவாக இருக்கும். வடகிழக்குலேயோ தென்கிழக்கு மூலையிலையோ இந்த ரெண்டு பாகத்தில் தென்மேற்கு மூலை 3 பாகத்தில் டாய்லெட்டு வரவே கூடாது. வடகிழக்கு தென்மேற்கு என்ற குபேர மூலை, கன்னி மூலை, சவுத் வெஸ்ட் என்ற சொல்லக்கூடிய இடத்துல 100% வரக்கூடாது. அது வாஸ்து தோஷத்துக்கு உண்டாயிடும், பல பிரச்சனை கொடுத்துரும். தென்கிழக்குலையும் டாய்லெட்டு வரக்கூடாது. இந்த கிளாஸ் செட்டு வைப்பாங்க டாய்லெட்டில். இந்த கிளாஸ் செட்டு வந்து கிழக்கு பார்த்தும் மேற்கு பார்த்தும் அமரக்கூடாது, தெற்கு வடக்கு நோக்கி தான் அமரணும். அந்த கிளாஸ் செட்டு வைக்கிற பொசிஷன் வந்து தெற்கு பார்த்தும் வடக்கு பார்த்தும் தான் இருக்கணும். இது மகாபாரத காலத்திலே வந்து இந்த விஷயங்கள் இருக்குது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.